இது தொடர்பான தன்னுடைய அமைச்சரவை முடிவுகளை அறிவித்திருந்த கனடாவினுடைய பிரதமர் கார்னி பேசுகிற நேரத்தில் தாங்களும் பாலஸ்தீனத்தை எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஐநாவினுடைய 80வது பொதுச்சபை கூட்டத்தில் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை தெரிவித்திருக்கிறார். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னு சொன்னா, கர்னியினுடைய அறிவிப்புக்கும் ஸ்டாமருடைய அறிவிப்புக்கும் பாரிய வித்தியாசங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாலஸ்தீனம் தொடர்பான சர்வதேச அழுத்தங்கள் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழல்ல எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நியூயார்க்கில் நடைபெற இருக்கக்கூடிய ஐநாவினுடைய 80வது பொதுச்சபை கூட்டத்தில் தாங்கள் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க இருப்பதாக பிரான்ஸ் ஆல்ரெடி அறிவித்திருந்த நிலையில செவ்வாய்க்கிழமை மாலை ஆகிற நேரத்தில் பிரித்தானியாவும் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம், ஆனால் இந்த யுத்தத்தை உடனடியாக இஸ்ரேல் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் தான் அதனை நாங்கள் செய்வோம் என்கிற ஒரு நிபந்தனையோடு அந்த அறிவிப்பை பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமரும் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தான் புதன்கிழமை நேற்று இரவு நேரங்களில் இது தொடர்பான தன்னுடைய அமைச்சரவை முடிவுகளை அறிவித்திருந்த கனடாவினுடைய பிரதமர் கார்னி பேசுகிற நேரத்தில் தாங்களும் பாலஸ்தீனத்தை எதிர்வருகிற செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கிற ஐநாவினுடைய 80வது பொதுச்சபை கூட்டத்தில் அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை தெரிவித்திருக்கிறார். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னு சொன்னா, கர்னியினுடைய அறிவிப்புக்கும் ஸ்டாமருடைய அறிவிப்புக்கும் பாரிய வித்தியாசங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்த பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஸ்டாமர் சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக காசாவினுடைய யுத்தத்தை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்தலன்னு சொன்னா தான் நாங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்போம் என்று இவர் சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் கர்னி இன்றைக்கு பேசுகிற நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். முதலாவது காரணம், பாலஸ்தீனம் தொடர்பாக பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹமூது அப்பாஸ் சில வாக்குறுதிகளை தந்திருக்கிறார். அந்த வாக்குறுதிகள் முதல் காரணமாக இருக்கிறது. இரண்டாவது காரணமாக எதை ஏற்றுக்கிறோம் சொன்னா, 2026 பொது தேர்தல் நடத்துவதாக அப்பாஸ் அறிவிக்க போகிறார். அந்த பொது தேர்தலில் எக்காரணம் கொண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் போட்டியிடக்கூடாது. இன்னைக்கு யாரெல்லாம் பாலஸ்தீனத்திற்காக உயிரை பணைய வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பாலஸ்தீனத்தை பாதுகாக்கிறதுக்காக இராணுவமாக செயல்படுகிறார்களோ, யாரெல்லாம் அந்த அப்பாவிகளுக்காக ஆயுதமேந்தி போராடி கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் யாரும் தேர்தலில் போட்டியிடக்கூடாது. இந்த நிபந்தனைகள் அடிப்படையில் தான் நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க இருக்கிறோம் என்கிறார் கனடாவினுடைய பிரதமர். இந்த இரண்டுமே ஒப்பீட்டளவுல பாரிய வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு சொல்கிறது என்னன்னு சொன்னா, இவர்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக உண்மையில் அங்கீகரிப்பார்களா இல்லையா என்கிற சந்தேகம்தான் அந்த செய்தியாக இருக்கிறது. ஏன்னா இன்னும் ஒரு மாசம் இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக இவங்க பல நிபந்தனைகளோடு தான் இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாம நமக்கு தெரியும், இந்த காசாவினுடைய சண்டைகள் உக்கிரமாக ஆரம்பித்து வருகிற நேரத்தில் ஒரு 5 மாதங்களுக்கு முன்பதாக கனடா திடீரென ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க. என்னன்னு சொன்னா, நாங்க இனிமே இஸ்ரேலுக்கு எந்த விதமான ஆயுதங்களையும் ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்கிற ஒரு அறிவிப்பு. ஆனால் அந்த அறிவிப்பு இதுவரை நடைமுறையில் வரவில்லை என்பதையும் கனடாவினுடைய சமூக ஆர்வலர்கள் இந்த அறிவிப்போடு சுட்டிக்காட்டியதை நம்ம பார்க்க முடிகிறது. காசாவுக்கு தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, அப்பாவிகளை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எனவே நாங்கள் உங்களுக்கு விற்பனை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சவங்க இதுவரைக்கும் அதை நிறுத்தாமல் வெப்பன் விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆயுத விற்பனை நடந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் ஸ்டாமரை பொறுத்தவரையில் அவரும் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார். அதே போன்றுதான் இந்த பக்கம் பிரான்சினுடைய அதிபர் மக்ரானை எடுத்துக்கிட்டா அவர்களுடைய நாடும் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது, விற்பனை செய்கிறது. மூன்று நாடுகளுமே இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கின்றன, விற்பனை செய்கின்றன. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்க அங்கீகரிக்க இருக்கிறோம்னு சொல்றாங்க. இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சுக்கிறேன்னு, இந்த மூன்று நாடுகளும் G7ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள். உலகத்தில் பணக்கார நாடுகள் என்கிற ஒரு பட்டியல் இருக்கு, 7 நாடுகள் இருக்குது. அதுல அமெரிக்காவோடு சேர்த்து அந்த நாடுகள் உள்ளடங்குகிறது. அந்த 7 நாடுகள்ல மிக முக்கியமான 3 நாடுகள் தான் பிரான்சும் பிரித்தானியாவும் கனடாவும். இந்த 3 நாடுகளும் தான் தற்போது நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணக்கார நாடுகள் தொடர்ந்து எப்படி பணக்கார நாடுகளாகவே இருக்கின்றன, எப்படி அதிகமான செல்வத்தை குவிக்கின்றன என்பதற்கான அடிப்படை தத்துவமே என்னன்னு சொன்னா, இந்த நாடுகளை தவிர்த்து இருக்கக்கூடிய கிழக்காசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் ஆயுத விற்பனையை இவர்கள் செய்கிறார்கள். லீகலா பண்றாங்க, இல்லீகலாக பண்றாங்க. ஒரு நாட்டுக்குள்ள யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும், யுத்தம் நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கும், அரசாங்கமும் இவர்களிடமிருந்து ஆயுதத்தை வாங்கும், அரசாங்கத்துக்கு எதிராக யார் சண்டையிடுறாங்களோ அவர்களும் இவர்களிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவார்கள். எனவே இரண்டு தரப்புக்கும் ஆயுதம் விற்பதின் ஊடாக இவர்கள் தங்களுடைய நாட்டினுடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் இந்த நாடுகள் பணக்கார நாடுகளாகவே எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழல்ல தான் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்கிற அறிவிப்பை விடுக்கிறார்கள். உண்மையிலேயே பாலஸ்தீனத்தை தனிநாடாக இந்த மூன்று நாடுகளும் அங்கீகரித்தால் அது மிக மிக வரவேற்புக்குரியதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி பிரித்தானியா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதே வரலாற்று சாதனையாக மாறிவிடும் என்பதிலையும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இன்னும் ஒரு மாதங்கள் இருக்கிறது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக இந்த யுத்தத்தை எப்படியாவது நிறுத்தணுங்கிறதுக்கு இந்த எல்லா நாடுகளும் திட்டமிடுவார்கள். ஏன்னா தோல்விக்கு மேல் தோல்வியை காசாவில் இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை மறைச்சிக்கிட்டு இருக்கிறதே இவர்களுடைய ஊடக வலிமையை கொண்டுதான் ஓரளவுக்கு. ஏன்னா அல் ஜசீரா தனியான்னு எல்லா செய்தியையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லா ஊடகங்களும் நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்காங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக நம்முடைய வீடியோவில் இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத் பத்திரிகை வெளியிட்ட அதிர்ச்சிகரமான அறிக்கையும் சொல்லி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 18,500 இராணுவத்தை சேர்ந்தவர்கள், இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள் என்கிற உண்மை தகவல் இருக்கிற நேரத்தில் இஸ்ரேல் என்ன தகவலை வெளியே சொல்றாங்கன்னு சொன்னா வெறுமனே 860 அல்லது 850 பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை தான் வெளியே சொல்கிறார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் உண்மையை மறைக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. படு தோல்வியை காசாவுக்குள் சந்தித்துக் கொண்டிருக்க போதுதான் இப்ப என்ன பார்க்கறாங்கன்னா, இந்த ஒரு மாசத்துக்குள்ள யுத்தத்தை நிறுத்திட்டா இதை எதையுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அதை தாண்டி யுத்தம் நிக்கல, இவங்க பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து விட்டால் என்ன நடக்கும் என்கிற கேள்வியும் எழாமல் இல்லை. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. ஏற்கனவே பிரான்சினுடைய அதிபர் மக்ரான் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறதா சொல்லி இருக்கிறாரு, ஸ்டாமரும் தற்போது நிபந்தனைகளை விதித்துக் கொண்டிருக்கிறாரு என்று கேட்கிற போது அவர்கள் அங்கீகரிக்கிற அந்த வட்டத்துக்குள்ள நான் இல்லை, நான் பாலஸ்தீனத்தை ஒருபோதும் தனிநாடாக அங்கீகரிக்க மாட்டேன் என்று டிக்ளேராக அவர் அறிவிச்சிட்டாரு. அறிவிச்சிட்டு என்ன சொல்றாருன்னா, இவங்க அங்கீகரிக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் வந்துட போறதும் இல்லை அப்படிங்கிறாரு. இந்த செய்தியும் முழுமையாக மறுக்கப்படக்கூடிய ஒரு செய்தி அல்ல. இவங்க அங்கீகரிக்கிறதுனால என்ன நடந்துட போகிறது என்கிற கேள்வியும் எழாமல் இல்லை. என்ன நடக்கும்னா, பெரும்பான்மையான நாடுகளும் ஏற்கனவே நம்ம சொல்லி வர்ற மாதிரி வீட்டோ பவர் கொண்ட 5 நாடுகள்ல 4 நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து விட்டது என்கிற அந்த மேம்படுத்தப்பட்ட ஒரு நிலை உருவாகும். இந்த நாடுகளுடனான தொடர்புகளை பாலஸ்தீனம் வலுப்படுத்திக் கொள்ள முடியும். ஓரளவுக்குண்டான வளங்கள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனால் இந்த இடத்துல அமெரிக்கா சொல்வதை போல எந்த மாற்றமும் வந்துவிடாது என்கிற வார்த்தையை அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவும் சேர்ந்து ஐநா சபை பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற போதுதான் பாலஸ்தீனத்திற்கான முழுமையான நாட்டினுடைய அதிகாரம் கிடைக்கும். எனவே அந்த முழுமையான அதிகாரம் கிடைப்பதுதான் அவர்களுக்குரிய முழு தேவையாக அவர்கள் இந்த சண்டையில் கூட ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இந்த இடத்துல கனடாவினுடைய பிரதமர் சொல்லியிருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, நாங்கள் ஏன் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறோம் என்பதற்கு எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கம் அவர் சொல்றாரு. அந்த விளக்கம் ஒரு பாராட்டுக்குரிய விளக்கமும் கூட. என்னன்னா, அமைதி பேச்சுவார்த்தை அமைதி பேச்சுவார்த்தை என்று பல ஆண்டுகளாக கேட்டு சலிச்சிட்டோம். அமைதி பேச்சுவார்த்தையினூடாக பாலஸ்தீனத்திற்குள் அமைதி திரும்பவில்லை. பாலஸ்தீனத்துக்குள்ள அமைதி திரும்பணும்னா, அந்த மக்கள் நிம்மதியாக வாழணும்னா அவங்கள தனிநாடாக ஆக்கி விட்டணும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற இணைப்பில் நாங்களும் இணைந்திருக்கிறோம் என்கிற ஒரு விவரத்தையும் சொல்லி இருக்கிறாரு. இந்த வார்த்தையை மட்டும் தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா அற்புதமான அழகான ஒரு செய்தி அவர் சொல்கிறார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்படியான சூழல்ல தான் கனடாவினுடைய அதிபருடைய இந்த அறிவிப்பை கனடாவினுடைய கனேடிய முஸ்லிம் கவுன்சில் வரவேற்றிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய ஒரு பாரிய அமைப்பாக அவங்க செயல்படுகிற நேரத்தில் அவர்கள் இதை வரவேற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நடைமுறை சாத்தியம் படுகிற வகையில் இந்த அறிவிப்பு இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவுக்குள் நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு துணை போவதை நாம் நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் கனேடிய முஸ்லிம் கவுன்சிலும் வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீரா அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், செப்டம்பர் மாதம் என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிறது தான் அனைவருடைய எதிர்பார்ப்பும். அல்லாஹு தாலா அதற்குரிய வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.